வணக்கம் அண்ணன் தமிழ் முதல்வன் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும். குறிப்பா இந்த இந்த நினைவேந்தலுக்காக முதல்ல நான் நன்றி சொல்றேன் நம்ம பவதாரணி சகோதரிகளுக்காக. இசைஞானியோட பல பல ரசிகர்கள், கோடான கோடி ரசிகர்கள், பெரும் ஆளுமைகள் உள்ள இந்த இடத்துல எனக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. ராஜா சார் கூட வந்துட்டு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் வழியா அவருடைய கச்சேரிகளுக்கு பயணிக்கும் ஒரு சிறிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி வந்து பவதாரணி, கார்த்திக் ராஜா அண்ணா இவங்க கூட பழகும் வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இது கிடைச்சிருந்த அந்த தருணங்கள்ல குறிப்பா சகோதரி பவதா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு உன்னதமான ஒரு இது. அதாவது ராஜாவை பத்தி எல்லாமே ஒரு விமர்சனம் சொல்லுவாங்க, கர்வம் பிடித்தவர், தலகணம் பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்றது உண்டு. அதை குறிப்பா சமூக வலைத்தளங்கள் இப்ப அவரை பற்றி நிறைய விமர்சனங்கள் எழுதுவாங்க, எழுதிட்டு இருக்காங்க, எழுத போறாங்க. ஆனா நான் வந்து வியக்கிற விஷயம் என்னன்னா, அதாவது ஒரு ராஜா ஃபேன்ஸ் பத்தி இப்ப நான் எழுதுறோம், நம்ம கலாபிரபானா எழுதுறாங்க, நிறைய பேர் எஃபில எழுதுறாங்க. அங்க எழுதும் போது எல்லாமே ஏதோ நம்ம பெரிய அறிவாளி, நமக்கு எல்லாமே தெரியும், நம்மளாம் ஒரு பெரிய ஞானஸ்தான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் நமக்குள்ள வரும். ஒரு ஏதோ ஒரு ஒரு சம்திங் we are doing அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு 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 சின்ன ஒரு ஆணவ போக்கு, ஏதோ ஒன்று இளையராஜா எனக்கு தெரியும் அப்படின்றதே வந்து ஒரு விதமான இதுதான். ஆனா ராஜாவோட பிள்ளைகள் 3 பேருமே பாத்தீங்கன்னா, குறிப்பா சகோதரி பவதாரணி அவர்கள் பாத்தீங்கன்னா, ஒரு இளையராஜாவோட பொண்ணா நம்ம நிறைய டைம் அவரை நேர்ல பார்க்கும்போது பேசும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா பயந்து பயந்து பேசுவாங்க. பேசும்போதே வந்து அவ்வளோ அம்பல், அவ்வளோ இது. இவங்கதான் இது உண்மையாவே இளையராஜா அவங்க மகள் தானா, இல்ல இவங்க இப்படி, இது நேச்சரே இப்படி தானா, அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஸோ யாரா இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு ஒர்க் பண்றவங்களாகட்டும், ஒரு பெரிய ஆட்களாகட்டும், அந்த பழகுற விதம் வந்து ரொம்ப ஒரு அலாதியான விஷயம். ஈவன் போன மாதம் அவங்கள பத்தி பேசிட்டு இருந்தோம், இது பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு புத்தக வெளியீட்டுக்கு வரதா வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. பட் இயற்கை வந்து அவரை அழைத்து கொண்டது வந்து உண்மையாவே அதுல இருந்து ஒன்றும் மீளவே முடியல. நமக்கே இந்த சூழல்னா ராஜா சார் நினைச்சு கூட பார்க்க முடியல. அதனாலதான் வந்து நாங்க எல்லாமே வந்து ஒன்னே ஒண்ணுதான் பண்ண முடியும். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து இறைவனிடம் வேண்டிக்கிறதை தவிர அவர் என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியல. மேலும் பல நல்ல கருத்துக்களை வந்து இந்த முன்னெடுப்பு வழியா தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன். அனைவரும் அவருக்காக வந்து பிரார்த்தனை செஞ்சுக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.